கருப்பு சிவப்பு கடல் போல லட்சக்கணக்கான பெண்கள், தாய்மார்கள் இப்படி ஒரே இடத்துல கூடனதா கூடியிருப்பதாக வரலாறே இருக்காது. உங்களை பார்க்கவே ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு. இப்போ பவர்ஃபுல்லா மட்டும் இல்ல, உமன் பவர்ல திமுக திரும்பவும் பவருக்கு வரப்போகிறது என்பது உறுதியாகி இருக்கு. உறுதி ஆயிடுச்சுல, உறுதி ஆயிடுச்சுல, கேட்கல, உறுதி ஆயிடுச்சுல, மகிழ்ச்சி. இப்படி ஒரு பவர்ஃபுல் மாநாட்டை மிக சிறப்பாக இந்த மாநாட்டு பணிகளை எல்லாம் முழுமையாக தன்னுடைய தோளில் சுமந்து வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க செயல் வீரர் என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். எந்த களத்துல இறங்கினாலும் அவருக்கு கொடுத்த பணியை பிரம்மாண்டமா செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி அவர்கள். மேற்கு மண்டல மாவட்டங்கள் இருக்கிற மக்களோட அன்பும் ஆதரவும் அவருடைய திறமையும் ஒன்று சேர்ந்து நம்மளோட எதிர்பார்ப்புகளை மட்டுமல்ல அதுக்கு மேல நிறைவேற்றி காட்டக்கூடியவர். அதேபோல் இந்த மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணையாக உடனிருக்கிற மகளிரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கனிமொழியை பொறுத்தவரை கவிஞர், பத்திரிகையாளர், மரபு கலைகள்ல ஆர்வம் கொண்டவர்னு பன்முக திறமை கொண்டவர். எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார். இப்ப கூட பாருங்க, முகத்தை பாருங்க.
அதே வேளையில் நாடாளுமன்றத்தில் உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சீருவார். அது மட்டுமல்ல, தேர்தல்னு வந்துட்டாலே திமுகவோட தேர்தல் அறிக்கை இதனுடைய எப்பவுமே தேர்தல் அறிக்கை தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஒரு ஹீரோ. அந்த ஹீரோவையே தயாரிக்கும் பொறுப்பை இப்ப அவர் ஏற்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த பணியை அவர் செஞ்ச போது முழுமையான வெற்றி பெற்றோம். ஆக நிச்சயம் உறுதியா சொல்றேன், வரும் சட்டமன்ற தேர்தலை மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம், அது உறுதி.